கும்பம் லக்ன அன்பர்களே, முயற்சிகள் கை கொடுக்கும் நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் ஆதரவும் ஆதாயமும் உள்ள சிறப்பான நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அதி அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்கள் கிடைப்பதும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அதி அற்புத நாள் இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனம் லக்ன அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கவனம் தேவைப்படும் நாளாகவும் குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவுமே இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கை உள்ள நாளாக கூட இருக்குங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் செல்வாக்கு கூடும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பொருளாதார மேன்மைகள் உள்ள நல்ல நாளுங்க இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்றும் இருக்கும்.